அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாம் மார்க்கத்தின் அடித்தளமாக இருக்கின்ற தௌஹீத் என்ற ஏகத்துவ கொள்கை எப்படியெல்லாம் அது சிதைக்கப்படுகிறது, எப்படியெல்லாம் தவறான விளக்கம் கொடுத்து ஷிர்க் நியாயப்படுத்தப்படுகிறது என்ற விவரங்களை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் முக்கியமாக ஷிர்க் ஏற்படுவதற்கு, அல்லாஹ்வுடைய இடத்துல மனிதர்களை கொண்டு போய் நிறுத்துவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், யாரெல்லாம் நல்லவர்கள் மகான்கள் என்று இந்த மக்கள் நம்புகிறார்களோ அவர்கள் வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் என்றும், அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறாதவர்கள் என்றும், அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு மனிதர்களை எல்லாம் பக்குவப்படுத்தக்கூடியவர்கள் என்றும் ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கிறது. தங்களை விட அந்த பெரியவர் மகான் என்பவர் வந்து தனித்துவம் பெற்றவராக இருக்கிறார் என்றும் கருதுகிறார்கள். இந்த மாதிரியான நம்பிக்கை தான் ஏகத்துவ கொள்கைக்கு ஒரு வேட்டு வைக்கக்கூடிய அம்சமாக அமைந்திருக்கிறது. எனவே இது குறித்து மக்கள் தெளிவடைய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் திருக்குரானில் பல நபிமார்களுடைய வரலாறை சொல்கிறான். நபிமார்களுடைய வரலாறு என்று சொன்னால் அவங்க எந்த ஊரில் பிறந்தார்கள், எப்போது பிறந்தார்கள், எப்போது மரணித்தார்கள், இப்படி வரலாறு இருக்காது. குரானில் சொல்லப்படக்கூடிய வரலாறு வந்து அவங்க எப்படி தாவா பண்ணினார்கள், எப்படி மனிதர்களாக இருந்தார்கள் என்பதை சொல்லித் தருவதற்காகத்தான் நபிமார்களை பற்றிய வரலாறை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அந்த வகையில் ஒரு மனிதர் வந்து நல்லடியார் என்று இருந்தால் அதனால் அவர் வந்து இறை அன்பை பெற்றுவிட்டார், அவர் வந்து மக்களை எல்லாம் ஆன்மீகத்தில் ஈடுபடுத்தக்கூடிய வகையில் உள்ளத்தை வென்றெடுக்கக்கூடிய வகையில் சக்தி பெற்றிருக்கிறார் என்றெல்லாம் சொல்வதாக இருந்தால் அதற்கான அதிக தகுதி நபிமார்களுக்கு இருக்கிறது. ஏன்னா நாம் ஒருவரை நல்லடியார் என்று சொல்வது வந்து சந்தேகத்திற்குரியது. நம்ம நல்லடியார் என்று நினைக்கக்கூடியவர் வந்து அல்லாஹ்விடத்தில் கெட்டவராக இருக்கலாம். நாம் கெட்டவர் என்று நினைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் நல்லடியாராக இருக்கலாம். அப்போ நல்லடியார் என்று நாம் சிலரை பற்றி நினைப்பதை விட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை நல்லடியார் என்று சொல்கிறானோ அவர்கள்தான் உண்மையில் நல்லடியார்கள். அந்த வகையில் முதல் இடத்தில் இருப்பவர்கள் நபிமார்கள்.
அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். தன்னுடைய மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் தேர்வு செய்த அடியார்கள் தான் நபிமார்கள். அந்த ஒவ்வொரு நபியுடைய வரலாறு நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்ட தன்மை கிடையாது என்பதை சொல்வதற்குத்தான் அவங்களுடைய சம்பவத்தை அல்லாஹ் நமக்கு எடுத்து காட்டுகிறான். நம்ம நம்ம எப்படி மனிதர்களாக இருக்கிறோமோ அந்த தன்மை தான் நபிமார்களுக்கு இருக்கிறது. நபிமார்களுக்கு இருக்கிறதுன்னு சொன்னால் மற்றவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அந்த அந்த தன்மை தான் இருக்கும். அதில் முதல் எடுத்துக்காட்டாக சொன்னோம் என்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்து முதல் நபியாக அல்லாஹ் சொல்லக்கூடியது ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் நமக்கு எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், அவரை வந்து என் கையால் படைத்தேன் என்று சொல்கிறான். இப்லீஸ்கிட்ட அல்லாஹ் பேசும்போது அவருக்கு சிரம் பணியை சொல்கிறான். இப்லீஸ் வந்து மறுக்கிறான். அப்போ அல்லாஹ் அதுக்கு அல்லாஹ் அவன்கிட்ட உரையாடும் போது சொல்கிறான், மா மன அக்க அன் தஸ்ஜுத லிமா ஹலத்து எதைய, என்னுடைய இரு கைகளால் நான் யாரை படைத்திருக்கிறேனோ அவருக்கு ஏன் பணியை மறுக்கிறாய்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தன்னுடைய கைகள் திருக்கரத்தால் படைத்திருப்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அது மாத்திரம் இல்லாமல் அவருக்கு அபரிமிதமான அறிவையும் வேற கொடுத்துருந்தான். எந்த அளவுக்கு அறிவு என்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு லட்சோப லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்த இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு இல்லாத ஒரு அறிவு இப்போ தான் அவரை படைத்திருக்கிறான். படைக்கும் பொழுது அந்த அறிவு ஞானத்தோடு என்ன செய்கிறான், அவருக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அதுக்கு ஒரு பரீட்சை வைத்து கூட என்ன செய்கிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஜெயிக்க வைக்கிறான். சில பொருள்களுடைய பெயர்களை அவருக்கு மாத்திரம் நல்லா கற்றுக் கொடுக்குறான். கற்றுக் கொடுத்து விட்டு இவை என்ன என்று மலக்குகள்கிட்டையும் கேட்குறான், ஆதம்கிட்டையும் கேட்குறான். மலக்குமாருக்கு சொல்ல தெரியலை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அனைத்து கேட்கறதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்கிறார். பதில் சொல்கிறார் என்றால் அந்த மாதிரி அவருக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அவர் எல்லாம் அறிந்தவர் என்கிற நிலையில் அவரை வந்து உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் வைத்து அல்லாஹ் படைக்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய நேரடியால் படைக்க, அல்லாஹ்வால் நேரடியாக படைக்கப்பட்டவர், அல்லாஹுவால் நேரடியாக கற்பிக்கப்பட்டவர், எல்லா ஞானமும் நேரடியாக அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டவர் யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். நம்மளுக்கெல்லாம் மனிதர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அறிவு இருக்குன்னு சொன்னால் அவர் கொடுக்கப்பட்டதனுடைய தொடர்ச்சியாக தான் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு இருக்கிறது. நம்ம அத்தனை பேருடைய அறிவும் சேர்ந்து கொடுக்கப்பட்டவர் யார் தான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். அவ்வளோ பெரிய ஞானத்தை படைத்து கொடுத்துருக்க கொடுத்துருக்கிறான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அப்போ நேரடியாக வேற படைத்திருக்கிறான். படைத்து ஒரு கட்டளை ஏறுறான் அல்லாஹ். என்ன கட்டளை ஏறுறான்? இந்த சோலையில் நீங்கள் வசித்து கொள்ளுங்கள், இந்த சோலையில் இருக்கிற கனிகளை எல்லாம் விரும்பியவாறு சாப்பிட்டு கொள்ளுங்கள், எந்த உணவு வேண்டுமானாலும் எவ்வளோ வேண்டுமானாலும் சாப்பிட்டு கொள்ளுங்கள். ஆனால் இந்த ஒரு மரத்தை மட்டும், அந்த எந்த மரம் என்று நமக்கு சொல்லித்தரப்படவில்லை, ஒரு மரம்னு வச்சுக்கிட்டா போதும், இந்த மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்கக்கூடாது என்று ஒரு கட்டளை இடுகிறான். அப்போ மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்டு நபிமார்களாக இருந்தால் அப்படியே அல்லாஹ் சொன்னது அப்படியே கேட்டு நடந்து விடுவார்கள். நம்மளை மாதிரி இறை கட்டளை மீறுற மாதிரி அவங்களாம் மீற மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால தானே நம்ம நல்லடியாருக்கு சக்தி இருக்குன்னு நினைக்கிறோம். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இப்படி ஒரு கட்டளை போட்டானே, அந்த கட்டளை அவர் செஞ்சாரா?
அவர் நபி, சிறந்த நபி, அல்லாஹ்வால் அனைத்து ஞானமும் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நபி வந்து இவ்வளோ வசதியும் செஞ்சு கொடுத்துட்டு இந்த சோலையில் உள்ள எல்லாத்தையும் சாப்பிட்டுக்க, இந்த ஒரே ஒரு மரத்தை மட்டும் நெருங்க வேண்டாம்னு அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாக அவர் என்ன செஞ்சிருக்கனே, அந்த ஒரு மரத்தை நெருங்காமல் இருந்திருக்க வேண்டும். அவர் பஞ்சம் ஒன்றும் வைக்கலை, கஷ்டம் ஒன்றும் வைக்கலை, எல்லாமே கிடைக்கிறது. அப்போ எல்லா விதமான கனிகளையும் கொடுத்து விட்டு இந்த ஒரு உத்தரவு அல்லாஹ் போடுகிறான். அந்த உத்தரவை அவர் கடைப்பிடிச்சாரா? கடைப்பிடிக்கலை. அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவரை சைத்தான் கெடுத்துட்டான்னு சொல்கிறான். எந்த அளவுக்கு சைத்தான் ஏமாற்றி கெடுக்கிறான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ வஸ்வச இலைஹி ஷைத்தான், ஷைத்தான் அவருக்கு ஒரு தீய எண்ணத்தை அவர் உள்ளத்தில் போடுகிறான். எப்படி போடுறான்னு கேட்டால், காலையா ஆதம், ஆதமே, ஹல் அதுல்லு காலா ஷஜரத்தில் ஹுல்தி உமுல்கின் லா எப்லா, உன்னை நிரந்தரமாக சாகாமல் வைத்திருக்கிற ஒரு மரத்தை உனக்கு சொல்லித் தரட்டுமா? அங்கே போய் கேட்குறான். அல்லாஹ் அல்லாஹ் வந்து நெருங்காதுன்னு சொல்லியிருக்கிறான். இப்லீஸ் என்ன பண்ணுறான், அவருடைய உள்ளத்தில் ஒரு கருத்தை போடுறான். எப்படி? இந்த மரத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் சாகவே மாட்டீங்க, அழியாத பெருவாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மரத்தை சாப்பிடாம இருந்தீங்கன்னு சொன்னால் க குறிப்பிட்ட காலத்தில் செத்து போயிடுவீங்க. நீங்கள் சாகாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் அதுக்கு ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமான்னு கேட்டு அவர் சரின்னு சொன்ன உடனே எந்த மரத்தை அல்லாஹ் தடுத்தானோ அந்த மரத்தை காட்டி கொடுத்துட்டான். அவர் நெஞ்சிட்டாருன்னு கேட்டால் ஆசைப்பட்டு ரெண்டு பேரும் ஃபக்கலா மின்ஹா, அந்த மரத்திலிருந்து இருவருமே ஆதமும் அவருக்கு துணைவியாக இருந்த ஹவ்வா அவர்களும் சாப்பிடுகிறார்கள். அப்போ சாப்பிட்டவொன்னு என்ன ஆச்சுன்னு கேட்டால் அவங்களுடைய மறைவிடங்கள்லாம் வெளிப்பட ஆரம்பித்து விடுகிறது. அதுக்கப்புறம் சொர்க்கத்துடைய அந்த சோலையில் உள்ள இலைகளை கொண்டு தங்களை மறைத்து கொண்டார்கள்ங்கிற மாதிரி சொல்கிறான். சொல்லிட்டு அசா ஆதம் ரப்பஹு ஃபகவா, ஆதம் தன்னுடைய இறைவனுக்கு மாறு செய்து வழிகட்டு போய்விட்டார் நல்லா சொல்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யார் சிறந்த நபியாக இருக்கிறாங்களோ, நமக்கெல்லாம் தந்தையாக இருக்கிறாங்களோ, அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு கட்டளையை மீறுவதற்கு அல்லாஹ் கொடுக்குற பட்டம் என்னன்னு கேட்டால் அசா ஆதமு ரப்பஹு ஃபகவா, ஆதம் வந்து தன் இறைவனுக்கு மாறு செய்து வழிகட்டு போய்விட்டார். இறைவனுடைய கட்டளையை மீறுவதன் மூலமாக வழிகட்டு போய்விட்டார். வழிகட்டு போயிட்டார்னா அவர் கெட்டவரான்னு கேட்டால் சும்மஜித்தபாகு, அல்லாஹ் பிறகு அவர் தேர்ந்தெடுத்து அது வேறு விஷயம். அவர் வழி தவறுனது நிஜம், அல்லாவுக்கு மாறு செஞ்சது நிஜம். ஆனாலும் அல்லாஹ் நினைச்சிட்டான், மன்னிப்புலாம் கேட்டாங்கல்ல, அதை திருந்து ஏற்றுக்கொண்டு விட்டு தாபாலை வஹதா, அவரை மன்னித்து அவருக்கு நேர் வழி காட்டியதாக சொல்லிடுறான். அவர் நேர் வழி காட்டினது பின்னாடி, ஆனால் வழிகட்டாரா இல்லையா? அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையே வந்து ஷைத்தான் கெடுத்துற முடியும் என்று சொன்னால், அதுவும் சொர்க்க சோலையில் இருக்கும்போது கெடுக்க முடியும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நேரடி கண்ட்ரோல்லையும் கண்காணிப்புலையும் இருக்கும் பொழுதே கெடுக்க முடியும் என்று சொன்னால், அல்லாஹ்வால் நேரடியாக படைக்கப்பட்டவராக இருந்தும் கூட, அதிசய படைப்பாக இருந்து கூட அவரை வந்து சைத்தான் கெடுக்க முடியும் என்று சொன்னால், நாம் நினைக்கிற நல்லடியார் மகானையெல்லாம் சைத்தான் கெடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
அவுளியாண்டா எந்த தப்பும் செய்ய மாட்டார்கள், அதனால் இறைவனுடைய ஞானத்தை அப்படி கொட்டி கொண்டே இருக்கும், லவ்ஹுல் மஹ்பூல் உள்ளதெல்லாம் பார்ப்பார்கள். இப்படியெல்லாம் வந்து ஒரு கதையை விட்டு என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் விட்டு திசை திருப்பி கொண்டு போகிறாங்களே. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஏன் இப்படி செஞ்சார், ஏன் இப்படி படைச்சான்? மனுஷன் காட்டுற இதையும் அல்ல நமக்கு சொல்லித்தர்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறுல வந்து வரலாறுன்னு முழுசாவெல்லாம் சொல்லலை, இவ்வளோ தானே சொல்லி காட்டுறான். ரெண்டு மூணு செய்தியை தான் அல்லாஹ் சொல்கிறான். அந்த ரெண்டு மூணு செய்தி எது இருக்கும்னு கேட்டால் அவர் மனுஷன் காட்டுறதா இருக்கும். அதில் சொல்லப்படுற ரெண்டு மூணு செய்தி எது உடையதாக இருக்கும்னு கேட்டால், அவர் என்னதான் என்னால் படைக்கப்பட்டாலும் சரிதான், மனிதத்தன்மையிலிருந்து விடுபட்டவராக இல்லை. எப்படி நீங்கள் வந்து சைத்தானால் வழிகெடுக்கப்படுவீர்களோ, நான் எப்படி வழிகெடுக்கப்படுவேனோ, அனைத்து மக்களும் எப்படி சைத்தானுடைய தூண்டுதலால் நம்ம தப்பு செய்து விடுவோமோ, அந்த மாதிரி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கூட அவன் கெடுத்துருவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நல் நல்லடியார் தானே, கன்ஃபார்மாக நல்லடியார் தானே, நிச்சயமாக நல்லடியாராக தானே இருந்தார். நல்லடியாராக இருந்தாலும் சைத்தான் ஒரு படைப்பல்ல படைச்சிருக்கிறான், அவனிடமிருந்து மீளவுலாம் முடியாது. யாராக இருந்தாலும் தடுமாறிடுவாங்கங்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், அவோலியாக்கள் மகான்கள் பெரியவர்கள் எல்லாம் நம்மளை பக்குவப்படுத்துவார்கள், உள்ளத்தில் வந்து நம்ம தப்பான எண்ணமெல்லாம் வருமா, அதையெல்லாம் நீக்கக்கூடிய பவர் யார்கிட்ட இருக்குதான், மகான்கள்ட்ட இருக்கிறான். உயிரோடு இருக்கிற அவுளியாவாக இருந்தால் போய் என்ன செய்வாங்க, முரீது வாங்கிட்டு வந்துடுவாங்க. என்னடா முரீது வாங்குறீன்னு கேட்டால், நம்ம மனசில் தீ எண்ணங்கள்லாம் வருதுல்ல, அவர்கிட்ட வந்து கையை கொடுத்து ஒரு பையத்தை செஞ்சிட்டோம் என்று சொன்னால் பவரை ஏற்றிடுவார், அவரே சைத்தானுக்கு ஆட்பட்டு போயிடுவார். அதான் இஸ்லாமிய நம்பிக்கை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போனாங்கன்னா அவரெல்லாம் போகிறதுக்கு எம்மாத்திரம். நீங்கள் வாழ் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய மகான்கள் ஞானிகள்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் சைத்தானிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களா? ரசூல்லாவுக்கு சொல் ரசூல்லா பற்றி சொல்லும்போது பிறகு சொல்லுவோம், அவர் ரசூல்லாவுக்கு தான் சொல்கிறான் அல்ல. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வருவோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இப்படி கெடுத்துட்டான். கெடுத்த பிறகு என்ன செஞ்சான்னு கேட்டால், அதே மாதிரி இன்னொரு இடத்துல இது எங்கே இருக்குன்னு கேட்டால், இருபதாவது சூறாவில் நூற்றி இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் தான் இந்த அவர் பாவம் செய்து வழிகட்டு விட்டார், அல்லாவுக்கு மாறு செய்தாருங்கிற செய்தி எல்லாம் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ரெண்டாவது சூறாவில் முப்பத்தி ஆறாவது பக்ராவில் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் ஃபஸல்லஹும ஷைத்தான் அன்ஹா, அந்த ஷைத்தான் என்பவன் அந்த ரெண்டு பேரையும் அந்த சொர்க்க சோலையிலிருந்து வெளியேற்றி விட்டான். ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீஹி, அவர்கள் எந்த நிலையில் இருந்தார்களோ அந்த உயர்ந்த நிலையிலிருந்து அவர்களை அப்புறப்படுத்தி விட்டான். அப்புறப்படுத்தின உடனே அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், இறங்கு கீழேங்கிறான். குல் நஹபித்து பாலுக்கும் லிபாதின் அது உன், நீங்கள் இறங்கிருங்க, இனிமேல் இங்கே இருக்க முடியாது. இவ்வளவு வசதிகளை செஞ்சு தந்துட்டு ஒரு மரத்தை நெருங்க வேணாம்னு சொன்னால் அதையே மீறுவீர்கள் என்று சொன்னால் இனிமேல் இங்கே இருக்க தேவையில்லை, இனிமேல் உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற வாழ்க்கைக்கு போங்க அப்படின்னு நல்லா என்ன செய்கிறான்னு கேட்டால் இறங்குங்கள்னு சொல்லிடுறான். இறங்கிடுறாங்க. இறங்கின உடனே அல்லாவுடைய அல்லாவால் நேரடியாக படைக்கப்பட்டவர் தானே, அப்படியான ஒரு சிறப்பு எல்லா ஞானமும் பெற்றவர் தானே. அவர் இறங்கினவுன்னு அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், அவர் வந்து நீங்கள் போய் நேர் வழி நீங்களாக பார்த்துக்கிறங்க, உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, உங்களோட அறிவை கொண்டு நீங்களே சிந்தித்து பார்த்து நல்லது கெட்டது அறிஞ்சிக்கிறங்கன்னு சொன்னானா? இல்லை. அனுப்பும்போது சொல்கிறான், நீங்கள் மனிதர் தான், எது நேர்வழி எது கெட்ட வழின்னு உமக்கெல்லாம் சொல்ல முடியாது. நீராக கண்டுபிடிச்சி நல்லதுன்னு நினைக்கிறலாம் நல்லதாக இருக்காது, நீராக கண்டுபிடிச்சி கெட்டதுன்னு நினைக்கிறலாம் கெட்டதாக இருக்காது. நல்லது எது கெட்டது என்பது நான் தான் சொல்லித் தருவேன். அந்த அந்த சொர்க்க சோலையிலிருந்து அவரை வெளியேற்றும் போது அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இப்போ இம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். நீங்களாக போய் என்ன செய்யக்கூடாது, இஷ்டத்துக்கு இது நல்லது இது கெட்டதுன்னு முடிவு எடுத்துடக்கூடாது. என்னிடமிருந்து உமக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய, எனது நேர்வழியை யார் பின்பற்றி நடக்கிறாரோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவருக்குத்தான் பயம் இல்லை கவலை இல்லைன்னு சொல்லி அனுப்புகிறான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மனிதனுக்கு வந்து உல முதல்ல வந்த கட்டளை இதுதான். அல்லாவிடமிருந்து முதல் கட்டளை எது? உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் வாழ முடியாது. நீங்கள் என்னதான் நபியாக இருந்தாலும் நீங்கள் நல்லதையெல்லாம் கரெக்டாக சொல்லுவீங்கன்னு சொல்ல இயலாது. நீங்கள் நபியாக இருந்தாலும் மிகச்சிறந்த நல்லடியாராக இருந்தாலும் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நல்லது கெட்டதை முடிவு பண்ண இயலாது. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது நான் தான் சொல்லுவேன். எப்படி செய்யணும் எப்படி செய்யக்கூடாது அதை நான் தான் சொல்லித்தருவேன். அப்போ என்னிடமிருந்து உங்களுக்கு ஒரு நேர்வழி வரும் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான் அந்த வசனத்தில், ரெண்டாவது சூறா முப்பத்தி எட்டாவது வசனத்தில். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஜீனியஸான ஒரு ஆளாக இருக்கிறாரு. அவருக்கு அல்லாஹ் என்ன சொல்லி அனுப்புகிறான்? நேர்வழி நான் சொல்கிறது தான் நேர்வழி. இப்போ நம்ம எப்படி நேர்வழியை பார்க்குறோம்? குர்ஆன் தேவையில்லை, ரசூலுல்லாவுடைய வழிகாட்டுதல் தேவையில்லை, இந்த மகான் சொல்லிட்டாருன்னா சரியாக தான் இருக்கும், அவர்லாம் நேரடியாக அல்லாவுடைய கண்ட்ரோலில் உள்ள ஆள் அப்படின்னு நினைத்து கொண்டு தானே வழிகட்டு போகிறாங்க இந்த தரிக்கா முரீதுங்கிற பேரில். அந்த மாதிரி வாழ்ந்ததாகத்தானே பெரியார்கள் மகான்கள்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி அல்லாஹ் படைச்சி இருக்கிறானா? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கலைன்னா மற்றவங்களாம் எப்படின்னா? ஆ சொல்கிறதா இருந்தால் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தானே நேரடியாக எல்லா கல்வியும் கொடுத்ததை சொல்கிறான், அனைத்து ஞானத்தையும் கொடுத்து தானே மலக்குமார்களை ஜெயிக்க வைக்கிறான். அவ்வளவு அறிவு ஆற்றலை கொடுத்திருந்து கூட அவர் வந்து பூமிக்கு வந்த பிறகு என்னை எப்படி வணங்கணும், என்னென்ன செய்யணும், எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எல்லா விஷயத்தையும் அவருக்கு கற்றுக் கொடுத்தான். நான் தான் உனக்கு சொல்லித் தருவேன், என்கிட்ட இருந்து மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்வானேயானால் அப்போ என்ன விளங்குகிறது? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களாக இருந்தாலும் மனிதர் என்ற நிலையை விட மேலே ஏற முடியலை, ஒரு படி மேலே ஏற முடியாது. மனிதர்லேயே நல்ல மனிதர்ன்று முதல் இடத்துல நின்று கொள்ளலாமே தவிர மனிதன்கிற தரத்தை தாண்டி வேற ஒரு நிலைக்கு போக முடியுமா? போகவே முடியாது. மனு கடைசி வரைக்கும் நீங்கள் மனிதராக தான் இருந்தாகணும். அப்போ மனிதத்தன்மையாக இருந்த காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, மனுஷன் வந்து எனக்கு ஏற்கனவே நீங்கள் சைத்தான் சொன்னதை கேட்டு அந்த கனியை சாப்பிட்டீங்க, பூமிக்கு போன பிறகு அதை செய்ய மாட்டீங்கன்னு சொல்ல இயலுமா?
உங்களை அங்கே வந்து சைத்தான் கெடுக்க மாட்டானா? நீங்கள் தப்பான வழியை நல்லதுன்னு சொல்லிட மாட்டீங்களா? நல்ல வழியை வந்து நான் கெட்டதுன்னு சொல்லிட மாட்டீங்களா? ஏற்கனவே நீங்கள் ஒரு உங்களை சைத்தான் கெடுத்து காட்டிட்டானே. அப்போ நீங்கள் என்னதான் அறிவு ஆற்றல் உள்ளவராக இருந்தாலும் எல்லாரையும் கெடுக்கிற மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் சைத்தான் கெடுத்துருவான், கெடுத்து இருக்கிறான். ஏற்கனவே ஏற்கனவே கெடுத்து இருக்கிறன்னு தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீ போயிரு, போன பிறகு உன் இஷ்டத்துக்கு நடக்காத, நான் சொல்லுவேன். எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறான்? நீ சிந்திச்சு பார்த்து நடந்துக்கன்னு சொல்லலாம்ல. சிந்தித்து பார்த்தா கூட, நல்லதை கண்டுபிடிச்சா கூட அதை செய்தான் செய்ய விட மாட்டான். நம்மளை நம்மளை அவன் ஜெயிச்சிருவான். இது நல்லதுன்னு தெரியும், அதை செய்ய செய்ய முடியுதா? இன்னைக்கு கூட மதுபானம் அருந்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே மது மது அருந்துறாங்க. இஸ்லாம் மார்க்கத்தில் போதைப் பொருள் தடுக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும்ல, தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் குடிக்கிறான். அப்போ நல்லது கெட்டது அறிவது மட்டும் பத்தாது, சைத்தானுடைய வலையில் வீழ்ந்து விடாமல் இருக்கணுமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பும் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோலும் இருந்தால்தான் முடியும் என்ற காரணத்தினால் தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், இப்படி ஒரு உத்தரவையும் போடுகிறான். அதுக்கடுத்து வந்து என்ன செய்கிறான், இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகிறான். இருபதாவது சூறாவில் நூற்றி பதினஞ்சாவது வசனத்தில், உலகது அஹிதனா இலா ஆதம மின் கபுலு, ஆதமிடத்தில் இதற்கு முன்னர் ஒரு உடன்படிக்கை எடுத்திருந்தோம். பெரிய உடன்படிக்கை இல்லை, இதுதான் உடன்படிக்கை. எந்த உடன்படிக்கை? எல்லாத்தையும் சாப்பிட்டுக்க, இதை சாப்பிடாத, அதான் உடன்படிக்கை. ஆதம்கிட்ட எல்லாம் எடுத்த உடன்படிக்கை எது? நூற்றுக்கணக்கான பட்டியலை போட்டு லிஸ்ட்டு போட்டு ஆயிரம் சட்டத்தை போட்டு அந்த மாதிரி எல்லாம் உடன்படிக்கை எடுத்தானா? எடுத்தது ஒரே உடன்படிக்கை. என்ன உடன்படிக்கை? இந்த சோலையில் இருந்துக்க, விரும்பியதை சாப்பிட்டுக்க, இந்த ஒரு மரத்தை சாப்பிடாத, இதுதான் உடன்படிக்கை. அப்போ உலக்கது அஹிதனா இலா ஆதம மின் கபுலு, ஆதமிடத்தில் முன்னர் நம்ம ஒரு உடன்படிக்கை எடுத்திருந்தோம். நசிய, அவர் அந்த உடன்படிக்கை மறந்து விட்டார். உளம் நஜித்லஹு அஸ்மா, அவர்கிட்ட உறுதிப்பாட்டை நம்ம காண முடியலை, உறுதி அவர் நிற்க இயலலை. சைத்தான் கெடுத்து அவர் என்ன செஞ்சிருக்கணும்? சைத்தான் நம்மளை வந்து ஏமாற்ற பார்க்குறானே, அல்லாதான் நம்ம வேணான்னு சொன்னால், இறைவா நீ எதுக்காக வேண்டி வேணான்னு சொன்னாய், இவன் இவனை ஒருத்தர் சொல்கிறானே அப்படின்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? அவர் அல்லாவிடத்தில் வந்து உரையாடக்கூடிய தன்மையில் அங்கே இருக்கிறாரு. நம்மளை மாதிரி இல்லை, அல்லாட்ட துவா செஞ்சால் உடனே அல்லா என்னப்பா உனக்கு பிரச்சனைன்னு நல்லா கேட்பான். அந்த நிலையில் இருக்கும்போது கூட அவருக்கு என்ன தோணலை, இதையும் அல்லாட்ட ஒரு வார்த்தை கேட்போம்னு நினைக்கல அவர். சைத்தான் சொன்னோன்னே ரொம்ப நாளைக்கு இருக்கலாமோ, செத்து போகாமல் இருக்கலாமோன்னா இது உண்மையா அல்லான்னு கேட்க வேண்டியதானே. இந்த மரத்தை ஒரு சாப்பிட சொல்கிறானே, இது உண்மையான்னு கேட்கறதுக்கு தோணுச்சா? அழகாக கேட்டிருக்கலாம், சின்ன ஒரு விஷயந்தான், அது கூட தெரியாமல் போச்சு. அப்போ அது அதில் அடிபட்டு போகக்கூடிய விஷயம். அதான் உளம் நஜித் லஹு அஸ்மா, அவர்கிட்ட உறுதிப்பாட்டை நம்ம காண முடியல, ஸ்டடி அவர் இருக்கலை, ஸ்டடி இல்லாமல் போயிட்டாருன்னு சொல்லி இருபதாவது சூறாவில் நூற்றி பதினஞ்சாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அப்போ அதே மாதிரி அதுக்கு பூமிக்கு வந்துட்டார்ல, பாவம்னு விளங்குறார். பூமிக்கு வந்தோடனே செய்கிறாரு, ஆஹா எவ்வளோ இடத்துல நம்ம எங்கே அல்லாஹ் வச்சுருந்தான், எப்படியான ஒரு தர்ஜாவை கொடுத்துருந்தான், மா வானவர்கள்லாம் மதிக்கிறேன்டா சும்மா சின்ன விஷயமா? அந்த வானுலகத்தில் வானவர்கள் தான் சிறந்தவர்கள். அம்புட்டு வானவர்களுக்கு மேலே இவர் இருப்பார்னு சொன்னால் ஒட்டுமொத்த வானுலகத்தில் இவர் தான் டாப் லெவலில் இருக்கிறார், மொத்தத்துலையும் இவர் தான் மேல்நிலையில் இருக்கிறார். அப்படி ஒரு இடத்துல நம்மளை வச்சுருந்தானே, இந்த ஒரு விஷயத்தை மீறிட்டோமே, அல்லாஹ் கோவப்பட்டு நம்மளை இறக்கி விட்டானே, இதை என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும்.
மன்னிப்பு கேட்குற எப்படின்னு தெரியல. தப்பு செஞ்சிட்டோம், இதுக்கு என்ன பண்ணுறது, என்ன செஞ்சால் அல்லாஹ் மன்னிப்பான், என்ன மாதிரி கேட்டால் அவனுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி வந்து அவருக்கு தெரியவில்லை. தெரியவில்லை நல்லா சொல்லிக்கிறார். எப்படி சொல்கிறான்? இந்த சோலையிலிருந்து அவர் விரட்டி அடிக்கப்பட்ட பிறகு ஃபத்தலக்கா ஆதம் மிர்ரபிஹி கலிமாத்தின், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறைவனிடமிருந்து சில வார்த்தைகளை பெற்றுக்கொண்டார். இறைவன் சில வார்த்தைகளை சொல்லி கொடுக்குறான். ஃபதாப அலைஹி, அதை சொல்லி மன்னிப்பு கேட்டார். இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம், அவன் மன்னிப்பவனாக இரக்கமுள்ளவனாக இருக்கிறான் என்று ரெண்டாவது சூறாவில் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த பூமிக்கு வந்த உடனே ஒரு மன்னிப்பு எப்படி கேட்கணும்னு தெரியாமல் இருந்திருக்காரு பாருங்க. நம்ம என்ன செய்யறோம், வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் மகான்கள் ஞானிகள் நமக்கு சொல்லித் தருவார்கள்னு நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்லி தந்தாலே தவிர, சொல்லி தந்ததை தவிர எந்த மகானும் எந்த ஞானும் எதையும் சொல்ல முடியாது. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஃபதலக்கா ஆதம் மிர்ரபிஹி கலிமாத்தின், அல்லாஹ் சில சொற்களை அவர் கற்றுக் கொடுத்தான், அந்த சொற்களை கூறி அவர் மன்னிப்பு கேட்டார், அதை நான் மன்னித்து விட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்ல சொல்லி கொடுத்தான் அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஏழாவது சூறாவில் இருபத்தி மூணாவது வசனத்தில் என்ன வார்த்தை அல்லாஹ் சொல்லி கொடுத்தான், அந்த என்ன வார்த்தையை சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மன்னிப்பு கேட்டார்கள்ங்கிற ஒரு விஷயம் ஏழாவது சூறாவில் இருபத்தி மூணாவது வசனத்தில் இருக்கிறது. காலா, ரெண்டு பேரும் சொன்னார்கள், ஆதம் ஹவ்வா ரெண்டு பேருமே சொன்னார்கள், ரப்பனா லலம்னா அம்புசனா, இறைவா எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செஞ்சிட்டோம், ஒயில்லம் தகஃபிர்லனா ஓ தரகம்னா, நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால் அருள் செய்யவில்லை என்று சொன்னால் ல நகூனன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளி ஆயிடுவோம், பெரிய தப்பு பண்ணிட்டோம், நீ கிருபை செய்யலைன்னு சொன்னால், நீ இறக்கம் காட்டலைன்னு சொன்னால் எங்களுக்கு நஷ்டவாளி தான், வேற ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் அல்லாஹ் கற்றுக் கொடுத்த வார்த்தை. அப்போ ஒரு பாவத்தையும் செஞ்சிடுறாரு, அந்த பாவத்துக்கு அல்லாஹ்வுடைய கோபத்துக்கும் உள்ளாகுறாரு, அதுக்காக பனிஷ்மெண்ட்டை கொடுத்து அல்லாஹ் இறக்கி வேற விட்டுறான். இருந்தாலும் மன்னிப்பு கேட்குறாரு. எதுக்காண்டி? அதை மறுபடியும் எழுப்பி கேட்கும்போது கொஸ்டின் ஆக்கக்கூடாது, அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காக வேண்டி மன்னிப்பு கேட்க நினைக்கிறாரு. மன்னிப்பு கேட்குற எப்படின்னு தெரியல. மன்னிப்புக்கு அல்லாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, என்ன மாதிரி கேட்குறது, என்ன மாதிரி கேட்கணும்னு சொன்னால், நாங்கள் தான் தப்பு செஞ்சு நம்ம ஒத்துக்க, இது ரீசன்லாம் சொல்லிட்டு சமாதானமும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது, சால் சாப்புலாம் சொல்லக்கூடாது. ரப்பனா லலம்னு அம்புசனம், நாங்கள் செஞ்ச தப்பு தான், எங்களுக்கு நாங்கள் அநியாயம் செஞ்சிட்டோம் போது அதை ஒத்துக்கங்கிறான்ல. ரெண்டாவது என்ன, அப்படி நாங்கள் தப்பு செஞ்சோம்னு சொன்னால் உன்னை விட்டால் யார் இருக்கிறா, நீ மன்னிக்கலை, நீ கிருபை செய்யலைன்னா எவன் இருக்கான் என்னை மன்னிக்க, நாங்கள் நஷ்டவாளி தானே. ரெண்டாவது அந்த இந்த ரெண்டு விஷயம் சின்ன விஷயம்தான், இது சின்ன விஷயம். இந்த இதை சொல்லி தான் மன்னிப்பு கேட்க வேண்டும்னு அவருக்கு தெரியலை. இதை வந்து அவராக சொல்லியிருக்கலாம்ல. இப்போ நம்ம ஈஸியாக போச்சு. நம்ம அது பல தடவை அந்த ஆயத்தை கேட்டு இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறதுனால இந்த மாதிரி லட்சம் வார்த்தை நம்ம சொல்லிட்டு போக முடியும்.
அவருக்கு ஆரம்பத்தில் ம அவருக்கு தெரியலை என்னென்னு அல்லாட்ட மன்னிப்பு கேட்குறது. அப்போ அல்லாஹ் கற்றுக் கொடுத்த மன்னிப்புக்குரிய வார்த்தை என்ன? நம்ம கூட இது பயன்படுத்திக்கலாம். நம்ம ஏதாவது அல்லாட்ட பிழை செஞ்சிட்டோம்னு சொன்னால் இதுக்கு வந்து தண்டோரா போட்டு யார்ட்டையும் சொல்ல தேவையில்லை. ரப்பனா லலம்னா அம்புசனா இல்லம் தஃபிர்லனா ஒரு தரகம்னா இல்லை நக்கூன மினல் ஹாசிரீன். இதை சொல்லி அல்லாட்ட மன்னிப்பு கேட்டால் ஆதமை மன்னித்தமா நம்மளே மன்னிப்பான். ஏன்னா நம்ம நாங்கள் அநியாயம் செஞ்சிட்டோம், நீ மன்னிக்கலைன்னா எங்களை யார் காப்பாற்றுவா, நாங்கள் நஷ்டப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்கிற மன்னிப்பு துவா இருக்க, இது மன்னிப்பு கேட்பதில் தலையான வழிகாட்டுதல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்கன்னா நபிமார்கள் செஞ்சு நம்ம வழிகாட்டத்தானே செஞ்சாங்க. அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு தானே செய்கிறாங்க. அவங்க எதை தப்பாக செஞ்சாங்களோ அது மாதிரி நம்ம செய்யக்கூடாது என்பதற்காக வேண்டியும், எதை சரியாக செஞ்சாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக தான் நபிமார்கள் வரலாறு எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அப்போ இது ஏழாவது சூறாவில் இருபத்தி மூணாவது வசனத்தில் இதை சொல்கிறான். அப்போ நம்ம என்ன விளங்குறோம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையில் உள்ளவருக்கு வந்து மனித நிலையிலிருந்து உயர்ந்து போய் மன்னிப்பா, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கூட நடந்துடலாம்ல. மன்னிப்பு கேட்டாகணும். என்ன செய்யணும்? நீ செஞ்ச தப்புக்கு என்கிட்ட கெஞ்சி மன்றாடி மன்னிப்பு கேட்கணும். ரெண்டாவது, மன்னிப்பு எப்படி கேட்கணுங்க நான் தான் சொல்லித் தருவேன், அதை சொல்லி தான் நீ மன்னிப்பு கேட்கணும் என்று வைத்திருந்தான் என்று சொன்னால் ஏதாவது ஒரு பவரை அவங்கள்ட்ட கொடுத்துருக்குறானா, ஏதாச்சும் ஒரு அதிகாரத்தை அல்ல கொடுத்துருக்குறானா? எல்லாம் அல்லாவுடைய கண்ட்ரோலில். புட்டியை பூரா தன் கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்கிறபடி அடிமையாக நடந்தால் நடன்னு தானே காட்டுறான். இந்த ஒரு இதுக்கு பிறகு நம்ம என்னத்தை போய் மகானு பெரியாருங்கிறோம்? ஏன் அதெல்லாம் அவங்களாம் எதுக்கு தேவைப்படுறாங்க நமக்கு? இதை சிந்தித்து பார்க்கணும். அதை விட முக்கியமான என்னன்னு கேட்டால், அவ அவருடைய ரெண்டு மகன்கள் அல்ல நிறைய மகன்களை கொடுத்துருக்குறான். ரெண்டு மகன்களுக்கு மத்தியில் ஒரு சண்டை. ரெண்டு மகன்களுக்கு மத்தியில் என்ன சண்டைன்னு கேட்டால், ரெண்டு பேரும் இறைவனுக்காக வேண்டிய சில பலியிடுகிறார்கள். ஒருத்தருடைய பழியை எல்லாம் ஏற்றுக்கிறான், இன்னொருத்தர் பழியை ஏற்றலை. அது ஏற்றுக்கிறதுக்கு எல்லாம் என்ன செய்வான், ஆரம்ப காலத்துல எல்லாம் ஒரு பழி கொடுத்தாங்கன்னா அங்கே வானிலிருந்து நெருப்பு மாதிரி வரும், அது அதை எரிச்சிடும். எரிச்சிட்டுன்னு சொன்னால் இறைவனுக்கு விருப்பமான வழியில் உன் கொடுத்துருக்குறான், உன்னுடைய பழியை ஏற்றுக்கிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு குரானில் வரக்கூடிய இந்த செய்தி. அதே நேரத்தில் ஒருத்தருடைய பழி கொடுக்குறாரு, அல்லாஹ் வந்து ஏற்றுக்கலன்னு வைங்க, வானிலிருந்து நெருப்பு வராது. துவக்க காலத்தில் அப்படி ஒரு செட்டப்பை அல்லாஹ் பண்ணியிருந்தான். அப்போ இந்த ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா இறைவனுக்கு ஒரு பழி கொடுக்குறாங்க, ரெண்டு மகன்களும். ஒருத்தருடைய பழியை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கிறான், இன்னொரு பழினா குர்பானி கொடுக்குறது, இன்னொரு கொடுத்த குர்பானி அல்லாஹ் என்ன செய்யலை, ஏற்றுக்கிறல. ஏற்றுக்கலன்னு இவங்களுக்கு இப்போ தெரியும்னா இந்த அடையாளத்தின் மூலமாக தான் அல்லாஹ் ஏற்றுக்குறான். நமக்கு இப்போ தெரியாது. நம்ம ஒரு குர்பானி கொடுத்தோன்னா அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஏற்றுக்கிறலன்னு தெரியுமா? மறுமையெல்லாம் தெரியும். நம்ம ஏற்றுக்கிட்டானா ஏற்றுக்கிறலையா என்பதை அறியக்கூடிய வகையில் பிற்காலத்தில் எல்லாம் எடு தன் கையில் எடுத்துக்கிட்டான். முற்காலத்தில் என்ன இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்கவுங்கள கண்டுபிடிச்சிருவாங்க, நம்முடைய குர்பானி எல்லாம் ஏற்றுக்கிட்டானா நெருப்பு வந்து இறங்கி அதை சாப்பிட்ரும், ஏற்றுக்கிறலையா அது இந்த வானத்துலேருந்து ஒன்றும் இறங்கி சாப்பிடாது, நம்ம சரியாக செய்யலை, நம்ம செஞ்சதை எல்லாம் ஏற்றுக்கிறலன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இந்த இதை ஒருத்தருடைய இதை ஏற்று ஒருத்தருடைய ஏற்றுக்கொள்ளன்றவுடனே இவனுக்கு கோபம் வருது.
யார் மேலே கோபம் வருது? இந்த சகோதரர் மேலே கோபம் வருது. உன்னை உன் இதை மட்டும் இப்படி ஏற்றுக்கிறது, என்னுடைய இதை இப்படி ஏற்றுக்கிறாம போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் செஞ்ச ஒரு ஏற்பாட்டுக்கு சகோதரர் மேலே கோவப்பட்டு அந்த கோபம் எவ்வளோ கோபமாக இருக்குன்னு கேட்டால் அவரை கொலையே செஞ்சு போடுறான். இது பொம்பளை மேட்ரு கொலை செஞ்சதாக கதை எழுதி வச்சுக்கிறாங்க. அது கதை பொய். இது குரானில் அப்படி தான் இருக்குது. குரானில் என்ன இருக்குது? இது கர்ரபா குர்பானன், அவங்க ஒரு குர்பான் கொடுத்தார்கள். இப்போ குப்பில மின் அகதிகமா, ஒரு ஒருவரிடம் ஏற்கப்பட்டது. உளம் யுத்த கப்பல் மின்னல் ஆகரி, இன்னொருவரிடம் ஏற்கப்படவில்லை. அப்போ அவன் என்ன செய்கிறான்னா, லக்குத்துல் அண்ணக்க, உன்னை கொன்று விடுவாங்கிறான். யார்? யாருடைய அந்த குர்பானி எல்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை அவன் சொல்கிறான், சகோதரனை கொன்று விடுவேங்கிறான். அவர் என்ன செய்கிறாருன்னா, அதுக்கு நான் என்னப்பா செய்கிறது, தக்குவா இருந்தால் தான் நல்லா ஏற்றுக்கிறோம். இன்னமா எத்த கப்பலுல்லாஹ் மினல் முத்தகீன், முத்தகீன்கள்ட்ட தான் நல்லா ஏற்றுக்கிறோம். என்கிட்ட அந்த சண்டைக்கு வர்ற, அல்லாவுல ஏற்றுக்கிட்டான், என்னது ஏற்றுக்கிட்டான், உன்னை ஏற்றுக்கலன்னா உன்னை இரையச்சம் இல்லை, அதனால ஏற்றுக்கலன்னு அவர் விளக்கம் சொல்கிறார். ஆனாலும் அவரை நம்ம கொல்ல தான் செய்யணுன்று அவன் மனசுக்கு பட்டு சகோதரனை கொன்றான். உலகத்தில் நடந்த முதல் கொலை இது. நடக்கையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்கல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் நடக்குது. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்து நம்ம மகன் வந்து சண்டை போடுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிற போட்டான்னு அந்த அந்த விஷயத்தை அல்லாஹ் எடுத்து காட்டி அந்த கொலையை தடுத்துருக்கலாமா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பஞ்சாயத்து போட்டு வச்சிருக்கலாமா தெரியா? இவ்வளவு நடக்கிற விஷயங்கள் அவர் தெரியலையே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இது தெரியவே இல்லை. அப்போ அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தால் கூட அவருடைய மகன்களுக்கு மத்தியில் உலகத்தில் பாரதூரமான குற்றம்ங்கிறது கொலை தானே. அல்லாஹ்வுக்கு செய்கிற பாவத்துக்கு அடுத்து ஒரு பெரிய ஒரு பெரிய பாவம் இருக்குன்னு சொன்னால் அது கொலை தான். ஃபஸ்ட்டு சிறுக்கு, சிறுக்குக்கு அப்புறம் பெரிய பாவம் எது? ஒரு மனுஷனை கொல்றதுங்கிறது பாவத்திலே பாவத்திலே பெரிய பாவம். அந்த ஒரு நிகழ்ச்சி தன் குடும்பத்தில் தன் பிள்ளைகளுக்கு மத்தியில் நடக்க போகுதுன்னு சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அதெல்லாம் அறிவித்து கொடுத்துருத்தானா? அதை கண்டுபிடிச்சாரா? கண்டறிந்தாரா? தன் பிள்ளைகளை காப்பாற்றினாரா? அவரும் நம்மளை மாதிரி ஒரு ஆளாக பார்வையாளர் தான் இருந்தார். முடிஞ்சவொன்னே தெரிகிறது. அப்போ இதுலேருந்து இதெல்லாம் எதுக்கெல்லாம் சொல்லி காட்டுறான்னு கேட்டால், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இவ்வளோ உயர்ந்த இடத்தில் நான் வைத்திருந்தாலும் அவர் மனித நிலையை விட்டு மேலேறி போக முடியலை. மனுஷன் ஒரு இடத்துல நிறுத்திடுவான்ல. மனுஷன்லேயே தரஜாக்கள் இருக்கும், ஒன்றாவது படி, ரெண்டாவது படி, மூணாவது படின்னு இருக்கும். லாஸ்ட்டு படிக்கு வந்தால் கூட அதுக்கு மேலே ஏற முடியுமான்னா முடியாது. மனுஷன்லேயே கொஞ்சம் மேலானவராக நீங்கள் இருக்க முடியுமே தவிர மனித நிலைக்கு அப்பாற்பட்டவராக முடியாது என்கிற இந்த பாடத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரலாற்றிலேருந்து கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் தர்கா வழிபாடு வருமா? பெரியார் வழிபாடு வருமா? வராது. இன்னும் ஒவ்வொரு நபியுடைய வரலாறும் எப்படியான பாடங்கள் இருக்கிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் பார்க்கலாம்.